வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
வணக்கம் வணக்கம். இருக்கிறோம் நலமா.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று ஆண் பாவம் பொல்லாதது.
அது நீ ஆண் பாவம் உண்டு. எங்கட வீட்டு கதையெல்லாம் நீங்களா சொல்ல புரியும்
ஏ, நாங்கள் எவ்வளவு நாள் தான் நாங்களும் அடக்கி அடக்கி வச்சிருக்க குமுறுது என்ன, அதான் வழியில சொல்ல போறோம். ஏ, இது புதுசு.
ஐயா? அது அனுபவப்பட்டவன் தான் தெரியும் ஐயா, ஆண் பாவம் எது பெண் பாவம் எது.
ஏ அப்பாடா, முதல் முறையா நாங்கள் படும் அவஸ்தையை, கஷ்டத்தை, வேதனையை சொல்ல போறீர்களோ என்று பல ஆண்கள் மனதில் சந்தோஷம் பொங்குவதை நாங்கள் இங்கிருந்து கணிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆமையா ஆமையா, நன்றி நன்றி
அதே போன்று பெண்கள், என்ன இவங்கள் தொப்பி விரட்டிட்டாங்களோ, திடீரென்று இப்படி மாறிட்டாங்களோ கட்சி என்று பெண்கள் உங்கள் புருவத்தை உயர்த்துவதும் எங்களுக்கு தெரிகிறது. எது சரி என்று பட்டதோ
ஐயா. இவ்வளவு காலத்துக்கு நாங்களா இப்ப அடிமையா இருக்கிறது?
அதான் எவ்வளவு காலத்துக்கு தான் பொறுத்து பொறுத்து கொண்டிருக்க பொங்குது மனசு என்ன.
ம்,
எது சரி என்று பட்டதோ அதை அப்பப்ப சொல்ல வேண்டிய கடமைப்பாடும் எங்களுக்கு உண்டுதானே.
உண்மை.
சான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை என்பார்கள். இன்னும் சிலரோ உங்களுக்கு என்னப்பா குறை, ஜாலியா இருக்கிறீர்கள் என்று இன்னும் சிலர் ஆண்களை பார்த்து நினைப்பதுண்டு. குறிப்பாக பெண்கள் இப்படி பல தடவைகள் பேசியும் இருப்பார்கள்.
அது ஐயா வெளியில ஐயா, உள்ளுக்கு போனாதான் தெரியும் என்ன பிரச்சனை.
ஆனால் இந்த ஆண்களோ அப்படி நினைக்கிறார்களா? இல்லை, அப்படி நினைக்கத்தான் இந்த பெண்கள் வாழ்க்கையில் விட்டு வைக்கிறார்களா? அதை என்றைக்குமே இல்லை என்றுதான் ஆண்கள் சொல்லுவார்கள். இன்றைய நவ நாகரிகமான உலகில் திருமணம் செய்து முடித்ததும் செய்யும் குடும்பஸ்தர்கள் இருக்கும் எல்லா ஆண்களும் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறார்களா? இது ஒரு அலசல் ரிப்போர்ட். இதோ
அதுக்கு தானே ஐயா கல்யாணங்கள் தாலி கட்டக்கணும் ஐயா சொல்றது நல்ல நேரம் போக போகுது, நல்ல நேரம் போகுது, வாங்க வாங்க உண்டு.
அது இப்ப அது விளங்குதே அந்த அர்த்தம் என்ன? நல்ல நேரம் தாலி கட்டினதோட முடிஞ்சிடும் அப்ப. ஓ my God. இன்று ஆண்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு பிழையை, குறையை எப்பயாவது எப்படியாவது இந்த பெண்கள் குறை கூறிக்கொண்டேதான் இருப்பார்கள். எந்தவித கூச்ச சுபாவமும் இல்லாமல் பெண்களுக்கு எதில் அறிவு இருக்கோ, முதுமை இருக்கோ, ஆனால் அதையெல்லாம் கடந்து அவர்களுக்கு தெரியுமோ இல்லையோ, ஆனால் ஆண்களை, குறிப்பாக தங்கள் கணவன்மார்களை மட்டம் தட்டி பேசுவது அல்லது விட்டு கொடுத்து பேசுவது சர்வ சாதாரண விடயமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
உண்மை உண்மைதான்.
இந்த விடயத்தில் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற விதிவிலக்கே இல்லாமல் திருமணமான பின் எப்படி ஆண்களை மட்டம் தட்டுவது என்று இவர்கள் எல்லாரும் பிஹெச்டி படிச்சிருப்பார்களோ?
ஓட கடவுள், அப்படி படிச்சு கிடிச்சுதான் வந்து செய்யணும் எல்லாம்.
ஏன்னு சொன்னா எல்லாரும் திட்டம் போட்டு ரூம் போட்டு யோசிச்ச மாதிரியே எல்லாரும் உண்டா செய்யணும். என்ன வச்சு செய்யறாங்களே என்ன?
அது அது நேச்சர் அப்ப, அது பொம்பளை என்ன நேச்சர். அப்படி நீங்க நினைக்கிற பேர்பஸால பிளான் பண்ணி செய்ய இல்லை, அது அது என்ன இன்டுவேட் அதுல அவைகள்ட்ட இருக்குதுதான்.
ஏ அதுக்கு இப்ப உதாரணத்தை நாங்க சொல்வதாக இருந்தால், திருமணத்தின் பின்பு ஒரு ஆண் தன் அம்மாவின் பேச்சை கேட்டு நடந்தால் உடனே இந்த மனைவிமார்கள் சொல்வார்கள், யாரடி இவன் சுத்த அம்மா பையனாயிருக்கிறான், அம்மா சொல்ல உடனே வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி பாயிரான், பின்னால ஒரு அன்வருக்கு மூளை இல்லையோ என்று மட்டம் தட்டி பேசுவார்கள். என்ன இந்த ஓட்டம், இவனுக்கு என்ன சுயமாக ஒன்றும் அறிவில்லையோ, அம்மா சொன்ன உடனே அதை யோசிச்சு பார்க்காம செய்கிறானே என்று பெண்கள் குறை சொல்லுவார்கள்.
ஆனா அம்மா சொல்லுவா, இவன் பொ- பொம்பளை தாசன் தலையணி மந்திரம் கேட்டு வந்து போவான்.
யா மாறி மாறி தச்சல அவர் ஓகே அம்மா விட்டுட்டு கல்யாணம் முடிஞ்சது பொம்பளையில இதை கேட்டு செய்வோம்னு சொன்னா இவன் என்ன பொம்பளை தாசனா இருக்கான், மனுஷன் தாவணியை பிடிச்சோண்டு ஓடுறான், இவனுக்கு மண்டைக்கு அறிவில்லையோ என்று அம்மா பேசுவ. அப்ப ஒரு பக்கம் அம்மா, ஒரு பக்கம் மனைவி, ரெண்டுக்கும் இடையில மத்தளம் மாதிரி இந்த ஆம்பளை பாவம் இடிபடுது கிடந்து என்ன.
ஆஹ் தலையண மந்திரத்தை கேட்டு.
அப்ப இதை எதை செய்யலாம்? எதை சரி, அம்மா இந்த கதையை கேட்டு நடந்தால் மனைவி கோபப்படுது, மனைவியினுடைய கதையை கேட்டு நடந்தால் ஆஹ் அம்மா கோபப்படுது.
உண்டு.
அப்ப ரெண்டு பேருமே வேண்டாம் என்று சொல்லி தனியே தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்தால் அப்ப என்ன நடக்கும்? அதற்கு உடனே உடனே அவர்கள் சொல்லுவார்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவார்கள், இவனுக்கு என்ன நடந்தது, இவன் இப்ப முழு சுயநலவாதியாகவே இருக்கிறான், செயற்படுகிறான், யாரையுமே பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படுகிறானா, யோசிக்கிறானோ, தனக்கு மட்டும்தான் தெரியும் என்ற தலக்கணத்தில் ஆடுகிறான் என்பார்கள்.
ஐயா, இந்த உலகம் வந்து வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
யா அப்ப இப்படி எதை எதை செய்தாலும் அங்கே ஒரு பிழையை கண்டுபிடிக்கிறார்கள்.
உம்
இப்படி இந்த ஆண்கள் எது செய்தாலும் அதில் ஒரு குறையை குற்றத்தை வாய் கூசாமல் பேசும் இந்த பெண்களுக்கு அவர்களின் மனநிலைக்கு என்னதான் செய்வது? இதை எப்படித்தான் தீர்ப்பது? சரி, என்னதான் இருந்தாலும் ஆண் மனசு ஆச்சு, கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் பார்ப்போமே என்று சொல்லி எவ்வளவு காலம்தான் இப்படி தனியே இருப்பது என்று சொல்லி ஏதாவது மனைவிக்கு உதவி செய்வோம் என்று சொல்லி வழிகிட்டால்
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி. படிச்ச பொம்பளை என்றானா படிக்காத பொம்பளை என்ன ஒரு எல்லாரும் ஒரே மைண்டா இருக்கு, என்னன்னு அஹ், கண்டுபிடிக்கிறது?
அப்படி இல்லை. பொம்பளை என்ற உருவமா வந்தாலே அது எந்த நாட்டு பொம்பளையா இருந்தாலும் கணவனை மதிக்காமல் பேசுறான். இப்ப ஒரு ஃபேஷன், ஒரு ட்ரெண்டிங் போல நடக்குது என்ன, எல்லாருமே அதைத்தான் செய்கிறார்கள். அதுக்கு இனம், மொழி, மதம் எல்லாம் கடந்து பெண்கள் என்றாலே அவர்கள் ஆண்களை துரோகமாக துரோகியாகத்தான் பார்க்கிறார்கள். என்ன
நோ நோ, அப்படி நீங்க சொல்லப்பட ஆரம்பத்துல அப்படி இல்லை, பேந்தாகும், பேந்து பேந்தாகும் முதல் அப்படி.
அதே அப்படி பேந்து பேந்து போக போய் நம்ம அன்பு பாசம் கூட இல்லை வேணும், ஏன் குறையுது?
அது அந்த பாசம் வந்து மாறிடும்.
ஆஹ் பிள்ளைகள்கிட்ட போயிருமே என்ன, பிள்ளைகளுக்கு போயிடும்.
மாறினா புருஷன்காரன் கீழே ஓடுவார்.
ஆஹ் சரி, அப்ப என்னதான் சண்டை பிடித்தாலும் பேசினாலும் என் மனைவியை விட்டு கொடுக்க கூடாது என்று என்ன என்று சொல்லி நாங்கள் ஒரு ஆண் தன்னை ஒரு சனிக்கிழமை விடுமுறையாச்சு சும்மா தானே இருக்கிறேன்னு சொல்லி போட்டு கிச்சனுக்கு போக அங்க சிங் நிறைய சட்டி பானைகள் இருந்தது. அப்ப அவர் சரி இன்றைக்கு ஏதாவது உதவி செய்வோம், அப்ப எந்த பக்கத்திலிருந்தும் ஒரு சப்போர்ட்டை மனைவி காட்டுவோம்னு சொல்லி அவர் சட்டி பானைகளை கழுவி கொண்டிருப்பார். கடைசி கோப்பை கழுவிக்க எங்க இருந்தா இந்த மனுஷி ஓடி வந்தா ஓடி வந்து சொல்லுவ, ஏனப்பா இந்த ஸ்பொஞ்சு எடுத்து யூஸ் பண்றீங்க, இது மச்சம் கழுவுறது இல்லோ, உங்களுக்கு முப்பது வருஷமா இதை நான் சொல்லி சொல்லி கொண்டு வரேன், உங்களுக்கு எப்பதான் திருந்த போறீர்கள், அறி என்ன அறிவு இருக்கோ, என்ன அறிவு
ஐயா நல்லா தான் அனுபவப்பட்டிருக்கிறீங்க
ஹலோ மேல்
இருக்கோ, என்ன இது எல்லா வீடுகளையும் நடக்குது, சில பேர் கதைக்க மாட்டேன், நாங்கள் மனம் திறந்து சொல்லுகிறோம் என்ன நடந்தது என்ன. அப்ப கடை அதுவும் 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 கடைசி சட்டி அழுவைக்கான ஆள் வரும், அதுக்கு மேல் வர மாட்டா.
not the point.
இடையில கடைசி சட்டி வான அழுவைக்கான ஓடி வந்து முப்பது வருஷமா இதை நான் சொல்றேன் என்ன பார்த்திருந்தேன். அப்ப உடனே அவர் சொல்லுவார், சரி இப்ப வேண்டும் என்றால் இந்த சட்டி வானையான கழுவு அதுல என்ன பிழை வருது என்று சொன்னால், அப்படி இல்லை நானும் சொல்ல சொல்ல ஏன் நீங்க கேக்குறீங்களே, அப்ப இந்த கொஞ்சம் கூட அவன் எண்ணத்துக்கு தான் எடுத்து கழுவ வேண்டி கிடக்கு என்ன. அப்ப இதே இதை மாத்தி பார்ப்போம் என்னன்னு சொன்னால், இப்ப ஓகே நான் கஷ்டப்பட்டு கழுவுறேன் என்ற ஒரு மனச்சாட்சி இல்லாமல் இப்படி ஏன் இவர்கள் எடுத்தறிஞ்சு பேசுகிறார்கள். அதையும் தாண்டி
ஐயா. ஐயா என்ன வேண்டி நீங்க ஹெல்ப் பண்ண சொல்லி சமைச்சு பாருங்க.
ம்,
சமைச்சு பார்த்து நாங்க சமைச்ச முடியும். மனுஷி வந்து கடையை சொல்றேன் நன்றி சொல்லாது. இந்த அடுப்பெல்லாம் என்ன செய்து வச்சிருக்கீங்க சார், கிளீன் பண்றது.
ம்,
நான் கஷ்டப்பட்டு மனுஷிக்கு ருசியா சமைச்சு கொடுக்கணும்னு சமைச்சால் அதுல சொட்டு பால் ஊத்துண்டு இதா போச்சு.
ம்,
அதை வந்து மனுஷன் தூக்கி பிடிச்சோடனே நான் சமைச்சதே இல்லாங்க இதாக்கி போடும்.
யா, ஆ.
உங்களுக்கு பால் ஊத்து பாக்கணும்.
ஆஹ் பால் ஊத்த
இல்ல, இப்ப அது அடுத்த இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப இந்த ஸ்பொஞ்சுக்கே இந்த பிரச்சனைன்னு சொன்னா, ஓகே, நீங்க ரெஸ்டாரண்ட்ல போய் இந்த சாப்பிட போறீங்க, உங்களுக்கு பிளேட் வருது. அப்ப அவனை கேட்க இல்லையா, நீ எந்த ஸ்பொஞ்சால கழுவி போட்டு கொண்டாரா, என்ன பிரெஞ்சு ஃப்ரைஸுக்கு எண்ணெய் விட்டு பொறிக்கிறான்னு கேட்டாதுன்றீங்க.
அது காசு கொடுத்து கூட
அப்ப அப்ப வீட்டுல ஒரு புருஷன் செய்தானோட அதுக்கு ஒரு மதிப்பு இல்லாம சண்டைக்கு வாரீங்க.
அப்ரிசியேஷன் அப்ரிசியேஷன்
ஆஹ் அப்ரிசியேஷன் இல்லை. ஆனா இதே கடையில போன உடனே அவன் தாரதை அவன் வலிச்சு அடிக்கிறீர்கள்.
ஐயா, நீங்க செய்தாதான் தப்பு, மற்றவன் செய்தா தப்பு இல்லை.
ஆஹ் மற்றவன் செய்தா தப்பு இல்லை. எங்களுக்கு விளங்கையில் இந்த மனநிலை என்னன்னு என்ன. அப்ப
ஒரு தாலி டோட்டல் லைஃபே காலி.
அப்ப இப்ப நன்றி சொல்லாட்டிலும் பரவாயில்ல, இந்த மனுஷன் இப்படி எனக்கா செய்தேன்ற ஒரு நன்றி உணர்வு கூட இல்லாம இப்படி நடந்து கொள்றது எப்படி சரியா இருக்கும்னு தெரியல. அதையும் தாண்டி உரிமையோ இதோ
அது உங்களோட விலங்கல உரிமையப்பா, ஒரு சந் உரிமையா கேட்கிற கதைக்க வேற எங்க கேட்கலாம்? என் புருஷன் ஹஸ்பண்ட் அண்ட்
அதுக்கு வானடிச்சாலே விழுங்க
சரி, அதையும் தாண்டி அதையும் தாண்டி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பொழுது போயில்லைன்னு சொல்லிட்டு ஒரு டிவியை போய் போட்டு பார்த்தால் கொஞ்ச நேரம் எங்கேதான் இருந்து வருகிறது. டிவி சத்தம் கேட்டோன்னே மனசி ஓடி வருவா. ஓடி வந்து சொல்லுவா, இதை மாத்துங்கப்பா, சூப்பர் சிங்கருக்கு விடுங்கோ, நான் நல்ல நிகழ்ச்சியா தமிழா தமிழால பார்ப்பேன், நாலு பேர் நாலு விஷயத்தை கதைக்க கேட்போம் கொண்டு போனால் மனுஷியோட வந்து சூப்பர் சிங்கருக்கு போடுங்கோ, அவன் அப்படி பாடுறான் இவன் இப்படி பாடுறான் என்று சொல்லி டிவியை கடைசியா எந்த நிகழ்ச்சியும் பார்க்க விடாமல் தானும் நிகழ்ச்சி பாராமல் போன் வந்த உடனே டிவி ஒரு பக்கம் ஓடும், போன்ல இருந்த உலகத்தை அளந்து கொண்டு இருப்பார்.
அட உதாரணம் மட்டும் பரவாயில்ல, இது என்னடா ரிமோட்டே போயிரும் பக்கம் கையாங்கால.
ரிமோட்டா போயிடும். அப்ப கடைசியா கணவன் என்ன வேற வழி, இப்ப இந்த மனுஷன் மேட்ட இம்சை தாங்க அவர் போய் படுத்துட்டு வேற அறைக்குள்ள என்ன இப்படி இந்த மனைவிமார்களின் இம்சை தாங்க முடியவில்லை.
படுத்த பகல்ல என்ன படுக்க உனக்கு எலும்பு.
ஆஹ் அதை போய் அங்க கூட்டு இதை போய் இங்க கூட்டுன்னு என்ன. அப்ப அப்படி எங்க போனாலும் நிம்மதியா இருக்க முடியவில்லை. அப்ப இந்த கல்யாணம் தேவையோன்ற ஒரு இது கூட வர வேண்டிய கட்டம் தான் இருக்கு. என்ன எது எப்படி இருந்தாலும் இறுதியில் கணவன் மனைவி உறவு ஒரு புனிதமான உறவு. ரெண்டு வெவ்வேறு விதமான சூழ்நிலைகளில் வெவ்வேறு விதமான குடும்ப அமைப்புகளில் இருந்து வந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழும் வாழ்க்கை ஒரு அற்புதமானது. இப்படியான சின்ன சின்ன சண்டைகளை நீங்கள் பெருசா எடுக்காமல் இது இப்படியான ஊடல்களுக்கு இந்த சண்டைகள் ஒரு காரணமாக்குவீர்களா இருந்தால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மிகவும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக மாற்றலாம்.
இல்ல ஒரு செல்ல சண்டை தானே, செல்லமா சண்டை பிடிக்கிறது அவ்வளவுதான்.
எட்டு நையுங்கள், நினைத்தா தான் நினைப்பது, கற்பனையில் பண்ணுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள்.
செல்வா செல்லம்.
மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.